Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி ஒரு 3 ஏக்கர் 50 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பாருங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் சொந்த பந்தங்கள் இடம் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றபடிக்கு வேறு யாரும் மீறிட்டு இருக்கோ வேறு யாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண வேணாம். இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவிட்டுருக்கோம், அதனால் எங்களுக்கு மட்டுமே தொடர்பு கொள்ளுங்கள். வேறு யாருக்கும் வந்து தயவு செய்து வீடியோ ஃபார்வேர்டு பண்ண வேணாம். மீறிட்டுருங்களுக்கு இடம் பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. நிறைய கஸ்டமர் வந்து எங்களுக்கு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை வேணும்னு அமைப்பதுக்காக இடம் கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்க எல்லாமே பாருங்கள், அருமையான லேண்டுங்க. அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கர் 50 சென்ட் பட்டா நிலம், 1 ஏக்கர் 50 சென்ட் தரிசு நிலம், மொத்தம் வந்துங்க 5 ஏக்கர் இருக்குங்க. அதே வந்து பார்த்தா 5 ஏக்கரில் வந்து உங்களுக்கு பட்டா லேண்டுக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு, மீதி வந்து தரிசு லேண்டுக்கு அமௌண்ட்டு கிடையாது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரை வந்து ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்துங்க 30 லட்ச ரூபா ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து 35 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்குது, அவளுக்கு போகாதுன்னு சொல்லியிருக்கோம். அதனால் வந்து 30 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க ஃபைனலாகவே. நீங்கள் இடத்த வந்து நேரில் பாருங்கள், இடம் கண்டிப்பாக பிடிக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல காப்பில் உள்ள தென்னை மரம் வந்து ஒரு 17 தென்னை மரங்கள் இருக்குது அந்த லேண்டுலேயே. இடம் சூப்பரான லேண்டு, பார்க்க பார்க்க இடம் பிடிக்கும். நல்ல அருமையான செம்மண் பூமி. அதேமாதிரி இதில் வந்து கிணறு கிடையாதுங்க. போரு 7.5 HP free EB service வசதி உள்ளதாக இருக்குங்க இந்த லேண்டுலேயே. அப்புறம் சர்வீஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். அதனால் வந்து இடம் வந்து நல்லாயிருக்கும். ஃபாரஸ்ட் ஒட்டி தாங்க இருக்குது. இதில் வந்து நமக்கு ஏற்கனவே இவங்க ஆடு மாட்டு பண்ணையெல்லாம் வச்சுருக்காங்க. சும்மா சின்ன ஒரு 10 மாடு, ஆடு ஒரு 20-30 ஆடு வச்சுருக்காங்க. எல்லாம் காட்டு லாஸ்ட்டு பாருங்க, ஒரு 6 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள், அப்புறம் மீதி எல்லாமே உங்களுக்கு தெரியும். இடமெல்லாம் பாருங்கள், எல்லாமே பாருங்கள், காடு ஃபுல்லுமே 5 ஏக்கரம் தோட்டம் ரன்னிங்கில் தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், வேறு கடையில் செடி போட்டிருக்காங்க. அந்த பக்கம் மீதி பூராமே குச்சி கிழங்கு போட்டிருக்காங்கங்க. நல்லா ஃபாரஸ்ட் ஒட்டின மாதிரியே இருக்குங்க. அருமையான மரங்கள், இந்த மாதிரி தென்னை மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு தென்னை மரங்கள் இருக்குது. அதில் அது எலுமிச்சை மரம் இருக்குது. போர் தண்ணி பாருங்கள் வந்துகிட்ருக்கு. பாதி தண்ணி கீழ்காட்டில் போகுது, பாதி தண்ணி மேல்காட்டில் வந்துகிட்ருக்குங்க. அதனால் 900 அடி போர்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தோம்னா நமக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ட்ரிப்பும் போட்டிருக்காங்க. இந்த செடிங்களுக்கெல்லாம் டைரெக்டாக தண்ணி பாய்ச்சி, மற்றபடிக்கு வந்து குச்சி கிழங்குக்கெல்லாம் வந்து ட்ரிப்பு போட்டிருக்காங்க. அதில் தண்ணி எடுத்துக்கிறாங்க. இடம் அருமையான லேண்டு. இது வந்து கீழ்காட்டில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு இந்த இடத்த பற்றி எந்த விதமான இதுவும் இருக்காதுங்க வாங்கணுமா. ஏன்னா அருமையான பச்சை பசையான இயற்கையான இடத்துல அமைஞ்சிருக்கு. இதில் நம்ம ஆட்டு பண்ணை, கோழி பண்ணைகள்லாம் அமைச்சோமா இதில் வந்து எந்த நோய் நொடியுமே இல்லை இருக்குங்க. ஏன்னா மலை சைடில் உள்ள அந்த காற்றுங்க வந்து பட்டாவே நோய் நொடி தாக்காதுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அந்த மாதிரி இடம் தாங்க இது. அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம சேலம் to நம்ம மல்லியக்கரை, மல்லியக்கரை விட்டு தம்மம்பட்டி ரூட்டுங்க. தம்மம்பட்டி செல்ல வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மல்லியக்கரையிலேருந்து தம்மம்பட்டி வழின்னு வச்சுக்கோங்களேன். இடம் அருமையான லேண்டு. வந்துடுங்க. இடத்த பார்த்துட்டு வீடியோ பார்த்துன்னா பிடிச்சிருக்குன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் சைட்டுக்கு வந்துடுங்க. இடம் பிடிச்சிருக்கு பேசலாம் அப்படின்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குங்க. நேரில் வந்து ஓனர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணிக்கிட்டு டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்கி தரேன். பாருங்கள், நான் லீகலை பார்த்துட்டு லீகல் ஓகே அப்படின்னா அடுத்தது வந்து என்ன ஒரு நல்ல நாளாக பார்த்து கரையும் எடுத்துக்கோங்க. டைம் கேட்டாலும் ஒரு 3 மாதம் வாங்கி தரோம். அதுக்கு மேலே வாங்கி தர முடியாது. 3 மாதம் டைம் கொடுக்குறோம். பாருங்கள், இல்லை ஒரே செட்டில்மெண்ட் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்தாலும் பேசிக்கலாம். அருமையான லேண்டு. அதேமாதிரி இந்த ஏரியாவே சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதேமாதிரி தடம் வந்து பார்த்திங்கன்னாங்க, தார் சாலையிலேருந்து 2 கிலோமீட்டருக்கு வந்து மண் தடங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு வந்துங்க பஞ்சாயத்து ரோடு, ஜல்லிப்பட்ட ரோட்டுங்க. ஒரு அரை கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மண் தடம் வரும். அது பொது பாதை. அதில் தடமெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நல்லா அகலமான ரோடு, நீட்டாக காட்டுக்கு லாரி காரு எல்லாமே வரலாம். இந்த இடத்துக்கு காட்டுக்கிட்டு வர மட்டும் கொஞ்சம் சோல்டிங்காக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் இறக்கம் டவுனாக இருக்கும். மழை தண்ணி அரிச்சிட்டு போனதால கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம இடம் பிடிச்சா காரில் வர மாதிரி நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடிக்கெல்லாம் டிராக்டர் லாரிலாம் நீட்டாக காட்டுக்கு வரும். ஏன்னா காருக்குன்னா கீழே வந்து பாட்டம் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு சில இடத்துல இடிக்கும். அதை மட்டும் நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டு பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட கார் எதுவும் கிடையாது. இவங்ககிட்டலாம் வந்து காட்டில் சொந்த வண்டி பாரு டிராக்டர் இவங்க காட்டுக்கு உழவு செய்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வெளியில் போகும் வரும், எந்த ப்ராப்ளம் கிடையாது. இடம் அருமையான லேண்டுங்க. செட்டு அதேமாதிரி தங்குற மாதிரி செட்டுங்கெல்லாம் இருக்குங்க உங்களுக்கு தோட்டத்துலேயே. வேறு மாடு வச்சுருக்காங்க இவங்க. ஏற்கனவே ஒரு 10-15 மாடாட்டம் வச்சுருக்காங்க. ஆடெல்லாம் ஒரு 30 ஆடுக்கு மேலே ஒரு 20 to 30 ஆடு வச்சுருக்காங்க எல்லாமே. இந்த மாதிரி வருமானம் தரக்கூடிய ஏரியா தாங்க. ஏன்னா தண்ணி இருக்குது, போர் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. மெயினாக வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பாருங்கள், இந்த செட்டெல்லாம் பாருங்கள், மாடு கட்டுறதுக்கு இதெல்லாம் செட்டு லைனாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் ஆட்டு பாருங்கள், அதுக்கு ஒரு செட்டு போட்டிருக்காங்க. 5 ஏக்கரும் தோட்டம் ரன்னிங்கில் இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் அருமையான ஆடுங்க. இதெல்லாம் ஃபாரஸ்ட் ஓட்டிக்கிறதுனால அழகாக நம்ம ஆடுங்களாம் அவுத்துட்டோம் எல்லாமே கரெக்டுக்கு மேலே இருக்குங்க. எல்லாம் மேஞ்சர் கீழே வந்தால் எல்லாம் ஃபுல்லாக பிடிச்சி கீழே அப்புறம் லாக் பண்ணிடலாம். பாருங்க, ஃப்ரீ சர்வீஸ் சொன்னீங்களா, அதை மீட்ரு வச்சுருக்காங்க பாக்ஸு. அதை பார்த்தோம்னா 7.5 HP service. அதேமாதிரி இந்த காட்டில் வந்து இடையில எந்த விதமான ஒயர் எதுவுமே கிராஸ் ஆகாதுங்க. ஒன்லி இவங்க தோட்டத்துக்கு மட்டும்தான் லைனாக வந்திருக்கும். அது நம்ம பிடிச்ச மாதிரி மரங்கள் எல்லாமே இந்த மாதிரி சவுக்கு மரம் வைக்கலாம், நீலகிரி இது மரம் வைக்கலாம், எதனாலும் வச்சுக்கிறாங்க. நல்லா அருமையாக நம்ம வருமானம் தரக்கூடிய இடம். பாருங்கள், சர்வீஸ் சொன்னால் 7.5 HP service. சூப்பராக தோட்டத்தை ரன் பண்ணலாங்க. வாங்கிட்டு அழகாக நம்ம ஃபினிஷிங் போட்டுட்டு வீடு மட்டும் வந்தால் போனால் தாங்கிற மாதிரி ஒரு செட்டு நீட்டாக ஒரு ஓட்டு வீடு இல்லை ஒரு சின்ன தாரசு வீடை போட்டுக்கலாம். இதெல்லாம் தோட்டத்தில் இருக்குது. இப்போ தரிசமே வந்தால் போனால் தாங்கிற மாதிரி இந்த செட்டுங்கள்லாம் இருக்குங்க தோட்டத்துலேயே. இடமெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா உடனே வந்து டைமிங்கை வேஸ்ட் பண்ணாத உடனே வந்து சைட்டை பார்த்துருங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பாருங்கள். இந்த மாதிரி கேட்ட கஸ்டமர் எல்லாமே பாருங்கள், இடம் நல்லாயிருக்கும். ஏன்னா 5 ஏக்கர் வந்து 3.5 ஏக்கருக்கு அமௌண்ட்டு தரோம். நம்ம 1.5 ஏக்கரை வந்து ஃப்ரீ தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நல்ல ஏரியாங்க.
இடம் நம்ம தடம் சொன்ன இல்லைங்க பாருங்கள், இதுதாங்க நல்லா அகலமான தடம் தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இதில் வந்து அப்படி காட்டுக்கு வந்து நம்ம உள்ள நுழைஞ்சிடலாம். அப்படியே தோட்டத்தில் நுழைஞ்சிருவோம். நல்ல இடம் மிஸ் பண்ணி அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay time friends.